இனிய வணக்கங்கள் மீனராசி மற்றும் மீன லக்ன அன்பர்களுக்கு இது ஒரு சிறப்பு பதிவு நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி மீனராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் வரக்கூடிய ஏப்ரல் முதல் வாரத்துல செவ்வாய்பயிற்சி நிகழ்ச்சி அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏப்ரல் மூன்றாம் தேதியும் வாக்கிய பஞ்சாங்கப்படி ஏப்ரல் ஏழாம் தேதியும் இருந்து கடகராசிக்கு செவ்வாய் பயிற்சியாகி கடகத்துல நீச்சமாக போறார் செவ்வாய் நீச்சமானாலுமே வரக்கூடிய வரைக்கும் செவ்வாய் பெற்று ராஜயோக பலன்களை கொடுக்க போறார் செவ்வாய் நீச்சமானாலே பிரச்சனை தான் கொடுப்பார் அப்படின்னு பயப்பட வேண்டாம் ஏன்னா செவ்வாய் வர்க்கோத்தமத்துல ராஜயோக பலன்களை கொடுக்க போறார் ராசியில புனர்பூசம் நான்காம் பாதத்துல செவ்வாய் இருக்கார் அதனால நவாம்சத்திலையும் கடகத்திலேயே இருக்க இந்த ராசி கட்டத்திலையும் நவாம்ச கட்டத்திலையும் ஒரே இடத்துல ஒரு கிரகம் இருந்தா அதுக்கு பேர் இந்த வர்க்கோத்தம செவ்வாய் வலிமை பெற்றவர் யோக பலன்களை கொடுப்பார் அதே நேரத்துல நீச்சமாகி வர்க்கோத்தமம் பெறும் காரணத்தினால என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க பாக்கலாம் வீடியோல இரண்டு பாகமா பலன் கொடுத்திருக்கும் ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் வர்க்கோத்தமத்துல இருக்கும் போது என்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாருங்கிறத முதல் பார்த்து பாட்லையும் வீடியோவுடைய கடைசியில ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து ஜூன் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் செவ்வாய் தனிச்சு நீச்ச நிலையில உங்களுக்கு என்ன மாதிரி பலன் கொடுக்க போறாருங்கிறத தனித்தனியா பார்க்கலாம் செவ்வாய் கிரகம் கடகராசியில வர்க்கோத்தமம் பெற்று இருக்கார் நீச்ச வர்க்கோத்தம் அதே நேரத்துல சனி ராகு புதன் சுக்கிரன் இவங்களும் மீனராசியில இருக்காங்க இந்த இம்பாக்ட் எப்படி இருக்குங்கிறதுக்காக தான் இந்த பதிவு மீனராசிக்கு சனியும் நல்ல கிரகம் தான் செவ்வாயும் நல்ல கிரகம் தான் ஆனா இவங்க இருவரும் ஒருவருக்கு ஒருவர் பகை கிரகங்கள் இந்த காலகட்டத்துல அகம் சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன மன நெருடல்கள் இருக்கும் அதம் சார்ந்த விஷயம்னா உறவுகள் கணவன் மனைவி குழந்தை உறவு வீட்டுல இருக்க உறவினர்கள் ரத்தம் சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி சனி செவ்வாய் கனெக்டிவிட்டி ஆகும் போது டிப்ரெஷன் இருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரசிக்க தெரியாது ஒருத்தருக்கு வெறுப்புணர்வை காட்டுற மாதிரி சூழல் இருக்கும் அதனால உறவுகள் சார்ந்த வகையில கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கிறது நல்லது இது எல்லாருக்கும் அப்படியே பிரச்சனைகளை கொடுக்காது யாருக்கெல்லாம் தசாவோ புத்தியோ அந்தரமோ நடக்குதோ அவங்களுக்கு மட்டும் தான் இந்த மாதிரி பண்ணும் ஆனா பார்த்தா அஞ்சல தானே இருக்கார் இந்த கிரகங்களுடைய எதிர்ப்பு தன்மை அதனால உணர்வு பூர்வமான விஷயங்கள் பழகிறது நட்பு வட்டாரமா இருக்கட்டும் நம்ம விரும்பி பழகும் பழக்க வழக்கங்களா இருக்கட்டும் அது சிறு வயதுல இருந்து பெரியவங்க வரைக்கும் பழக்க வழக்கங்கள் சார்ந்த எல்லாத்துலயுமே இந்த புதன் சுக்கரன் சனி ராகு எல்லாமே நம்ம லக்னத்துல இம்பாக்ட் ஆகிருக்கிறதுனால எல்லா விதமான எமோஷன் உறவு சார்ந்த விஷயங்கள்லயும் நம்ம கவனமா இருக்கணும் இதே செவ்வாயும் சனியும் நீர் ராசியான கடகத்திலையும் மீனத்திலையும் இருக்கிறதுங்கிறது உலகியல் ஜோதிடத்துல அது கொஞ்சம் அழிவுகளை கொடுக்கும் நிறைய டிசாஸ்டர்ஸ் கொடுக்கும் நிறைய விபத்துகளை கொடுக்கும் ஒரு அமைப்பு அதே நம்ம தனி மனித ஜாதகத்தை பார்க்கும் போது உணர்வு போராட்டங்கள் அதாவது ஸ்ட்ரெஸ்ல எதை வேணா நம்ம செஞ்சிருவோம் அவசரத்துல ஆத்திரத்துல கோபத்துல ஏதாவது செஞ்சிருவோம் ஏன்னா செவ்வாய் முரட்டு சுபாவம் உள்ள ஒரு எரிச்சலான அந்த மாதிரி வந்துடக்கூடாது அந்த மாதிரி கோபப்படும் போது காத்திரப்படும் போது பலன்கள் நமக்கு நெகட்டிவா இருக்கும் பிரிவினை வந்துரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அதிகமா தாக்கம் செஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டாகலாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் வெறுப்ப சம்பாதிச்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கு மற்றபடி பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அந்த அளவுக்கு சிறப்பா இருக்காது நமக்கு இரண்டாவது தனஸ்தானாதிபதி செவ்வாய் அதனால சனியை போல அவர் இப்போ செயல்படுறதுனால அதாவது செவ்வாய் சாரம் வாங்கி இருக்க கிரகத்தின் அடிப்படையில அந்த செவ்வாய் செயல்படும் சகோதர சகோதரிகள் சார்ந்த விஷயங்கள் நம்ம கம்யூனிகேஷன் ஸ்கில் நம்ம பயன்படுத்தக்கூடிய கருவிகள் ஒரு டிரான்ஸ்பர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்கள் அக்ரிமெண்ட் போடுறது இடம் விற்கிறது இது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நன்மைகளை செய்யும் அதெல்லாம் ஸ்பீடா வர்க்கு நடக்கும் அதே மாதிரி வீடு கட்டுறது வாகனம் வாங்குறது பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பீல்டுல இருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் சிறப்பா இருக்கும் இதே மூளை உழைப்பு சார்ந்த ஐடி லைன்ல இருக்கவங்க இந்த மாதிரி மூளையை வச்சு வேலை செய்யக்கூடியவங்க புத்தி சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் ஐடி லைன்ல இருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் புதுசா கஸ்டமர் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க புதிய கஸ்டமர் கிடைப்பாங்க அதை பயன்படுத்தி நீங்க டெவலப் பண்ணிக்கலாம் வேலையில இருக்கவங்களுக்கு இந்த நாட்கள்ல சற்று சிரமமா இருக்கும் அதாவது ஒரு சிலருக்கு டெம்பரவரியா வேலைக்கு போறவங்களுக்கு திடீர்னு வேலை இல்லைங்கிற நெருக்கடி உண்டாகும் அதுவே நம்ம சுய ஜாதகத்துல ஜனநகால ஜாதகத்துல செவ்வாய் நமக்கு வேலையை தடுக்கும் கிரகமா இருக்கும்

மூலமா ப்ரொடக்ஷனோ சேல்ஸோ ட்ரேடிங்கோ பண்றீங்க அப்படின்னா இந்த ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வரைக்கும் நல்லா இருக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி டிமாண்டுக்கு தகுந்த மாதிரி ப்ரொடக்ஷன் பண்ணிக்கோங்க இந்த சமயத்துல ஒரு மாதிரி அட்வர்டைசிங் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் டெஸ்டிங் சம்பந்தப்பட்ட விஷயம் மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த மாதிரி விஷயங்கள்லையும் டிசைனிங் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் ஈடுபடலாம் இப்போ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில இருக்கவங்க இந்த சமயத்துல இந்த நாட்கள்ல நீங்க ஒரு டிசைனை மாத்துறது ஏதாவது ஒரு லோகோவை மாடிஃபை பண்றது அல்லது அட்வர்டைஸ்மென்ட் புதுசா பண்றது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணலாம் நிறைய பேர் ரியல் எஸ்டேட் சார்ந்த வகையில கமிஷன் சார்ந்த குறைகள் எல்லாம் ப்ரமோஷன் பண்ணுவாங்க அந்த மாதிரி ஆட்களை நியமிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம் அது போக மூத்த சகோதர சகோதரிகள் நண்பர்கள் வழியில உற்சாகமா இருப்பீங்க உறவுகள் நல்லா இருக்கும் அது சம்பந்தப்பட்ட நன்மைகள் இருக்கும் எதிலுமே ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்புல செவ்வாய் இருப்பாங்க மூலதனம் சார்ந்த விஷயத்துக்கு சின்ன சின்ன தடைகள் இந்த காலகட்டத்துல இருக்கும் ஆனா இந்த செவ்வாய் நீச்சமான நிலை மாறினதுக்கு பிறகு அதாவது ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்களை பண்ணலாம் ஆரோக்கியத்துக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும் நம்ம வில் பவர் நல்லா இருக்கும் பிடிவாத குணம் சில நேரங்கள்ல முரட்டு சுபாவம் இந்த மாதிரி விஷயங்கள்ல கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு நம்ம பாடி லாங்குவேஜ் நம்ம திங்கிங் ஐடியாஸ் ஐடியாலஜி இதை மட்டும் கொஞ்சம் மாடிஃபை பண்ணிட்டீங்கனாலே இந்த காலகட்டம் நல்லா இருக்கும் ஏன்னா இப்ப செவ்வாய் குருசாரம்ங்கிறது நமக்கு பாசிட்டிவ் அதே தான் சனி ராகுவும் குரு குருசாரங்கிறது நமக்கு பாசிட்டிவ் அதனால அந்த பாசிட்டிவ் திங்கிங் நமக்கு நல்லது கொடுக்கும் பட் நபர்கள் வழியா எதிர்ப்பாலினா அவங்க பார்வையில இருந்து வேறுபட்ட கோணங்கள்ல சில நேரங்கள்ல சிந்திக்க வேண்டி வரும் நம்ம ஒரு பாயிண்ட் எடுத்து பேசும்போது அதுக்கு ஆப்போசிட் பாயிண்ட் அவங்க எடுத்து பேசும்போது நமக்குள்ள கொஞ்சம் ஆஃப் கிரியேட் ஆகும் அதை மட்டும் நீங்க கிளியர் பண்ணிக்கிட்டீங்கனாலே இந்த செவ்வாய் உங்களுக்கு நிறைய மகிழ்ச்சியை கொடுப்பார் கலைத்துறையில இருக்கவங்களுக்கு சிறப்பை கொடுப்பார் கமிஷன் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு நன்மைகளை கொடுப்பார் இறையருள் தேதி உபாசனை சடங்குகள்ல ஈடுபடுறது ஆன்மீகம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் பெரிய சந்தோஷத்தை கொடுப்பார் இத்தனைக்கும் செவ்வாய் அங்க நீச்ச வீடு நீச்ச வர்க்கோத்தமும் அங்க மற்ற கிரகங்களும் சனியும் மற்றும் சுக்கரனும் பகை பெறாங்க இவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் காவகம் நமக்கு பாசிட்டிவா இருக்கு இதனால உங்க சுயஜாதகப்படி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் இது வரைக்கும் சொன்னது வரும் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வரைக்கும் உண்டான பலன்கள் இனி வரும் ஏப்ரல் பதினொன்றாம் தேதியில இருந்து ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் என்ன மாதிரியான பலன்கள் தனிச்ச நிலையில நீச்சமா இருக்க செவ்வாய் உங்களுக்கு கொடுக்க போறாங்க மீனராசி என்ற இடங்களுக்கு இரண்டு ஒன்பது அதிபதி செவ்வாய் இரண்டாம் வீட்டு அதிபதி வாகஸ்தான அதிபதி நீச்சமாற குடும்பத்துல குழப்பம் உண்டாகும் உங்க வார்த்தைகளில் தடுமாற்றம் ஏற்படும் அதே சமயத்துல பணவரவுல தொய்வு ஏற்படுத்தக்கூடிய நிலை இருக்கும் வியாபாரிகளுக்கு அரசு ரீதியான தடைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு செவ்வாய் எப்ப கண்ணிராசிக்கு வராறோ சனியின் பார்வையில் செவ்வாய் வரும்போது அந்த காலகட்டத்துல உலகத்துல பாதிப்புகள் உண்டாகும் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும் அது யாருக்கெல்லாம் வரும்னா ஆல்மோஸ்ட் உலகளவுல பாதிப்பு தரக்கூடிய வகையில இருக்கும் அந்த சமயத்துல மட்டும் ஏதாவது ஒரு

இருக்காது வாக்குவாதங்கள் ஏற்படும் ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி ஐந்தாம் வீட்டில் நீச்சமாக தன்னுடைய நான்காம் பார்வையா எட்டாம் இடத்தை அதாவது எதிரிகளோட வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய கொடுப்பார் உங்களை விட தரம் தாழ்ந்தவர்களோட உங்க ஸ்டேட்டஸ்க்கு குறைந்தவர்கள் உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் மரியாதை குறைவான நிகழ்வுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு பணம் இல்லாதவர்கள் உங்களோட மோதுவதற்கான சூழ்நிலை உண்டாகலாம் அதனால இந்த காலகட்டத்துல உங்க கௌரவத்தை பாதுகாக்கணும்னு நினைச்சீங்கன்னா இதிலும் நிதானத்தை கடைபிடிக்கிறதும் விட்டு கொடுத்து செல்வதும் உங்களுக்கு நல்லது கஷ்டமான சூழ்நிலைகள் ஏதாவது

அதிகரிக்கும் காட்டிலும் செலவுகள் சற்று அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இந்த செவ்வாய் பயிற்சி பல ராசிகளுக்கு நல்லது கொடுத்தாலுமே மீனராசியை வருமானத்தை ஏற்படுத்தாது ஏன்னா தனஸ்தானாதிபதி வருமானத்துல உண்டாகும் அதே சமயத்துல வருமான அதே சமயத்துல பேச்ச தொழிலா கொண்டவர்களுக்கும் வருமானத்துல தொய்வு ஏற்பட்டாலும் வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் அரசு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் பூர்வ புண்ணிய பலம் பாக்கியஸ்தான பலமா இருந்து அந்த பாக்கியஸ்தானாதிபதி நீச்சமாறதுனால அந்த குரு பார்க்கறதுனாலும் மே பதினான்காம் தேதி வரைக்கும் ஓரளவுக்கு சமாளிப்பீங்க மே பதினான்காம் தேதியிலிருந்து உங்களுக்கு தடுமாற்றங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு வழியில ஆரோக்கிய குறைபாடுகள் வாய்ப்புகள் உண்டு அல்லது அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம் மொத்தத்துல இந்த செவ்வாய் பயிற்சி மீனராசி அந்த ஒரு தடுமாற்றத்தை தரக்கூடிய பயிற்சியா இருக்கும் இந்த காலகட்டம் சிறப்பாமைய பிரச்சனைகள் இல்லாம இருக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் குலதெய்வ வழிபாடு முன்னோர்கள் வழிபாடு அதாவது முன்னோர்களுக்கு உண்டான சாந்தி பண்றது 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 இதையெல்லாம் செய்யுங்க இல்லனா சுமங்கலி பிரார்த்தனை இது போன்ற விஷயங்களை செய்யறதுக்கு முயற்சி எடுக்கணும் இது தவிர முருக பெருமான் வழிபாடு செய்யறது உங்களுக்கு சிறப்ப உண்டாகும் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் கோச்சார பலன்கள் வெறும் இருபது சதவீதம் தான் வேலை செய்யும் இது எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகப்படிதான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்